தாசாம் ஆவிரபூத் சௌரிஹி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதரஸ்ரக்வி சாக்ஷான் மன்மத மன்மதஹா. ஸ்ரீமன் நாராயணன் என்கிற பெயரை கேட்ட உடனேயே நமக்கு மனதில் மிக அழகான ஒரு உருவம் நினைவுக்கு வருகிறது. எப்போதுமே பெருமான் அழகான பீதாம்பரத்தை அணிந்து கொண்டு பட்டு வஸ்திரத்தோடே எத்தனையோ ஆபரணங்களை தன்னுடைய தலை முதல் திருவடிகள் வரை தரித்து கொண்டு பல ஆயுதங்களையும் தன்னுடைய திருக்கரங்களிலே ஏந்தி கொண்டு சிரித்த முகத்தோடே நம்மை வரவேற்கக்கூடிய கண்களோடே எப்போதும் மனதிலே காட்சி அளிக்கிறார். எந்த தெய்வத்துக்கும் இப்படி ஒரு அழகான வடிவத்தை நாம் சட்டென்று பார்த்துவிட முடியாது. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் மன்மதன் என்பவர்தான் அழகுக்கு பேர் போனவர். ஆனால் பகவானுடைய அழகை நாம் பார்த்தோம் என்றால் மன்மதனுக்கே மன்மதனாக, மன்மதனும் கூட இவரிடத்தில் பிச்சை எடுத்துத்தான் அழகை பெற வேண்டும் என்று சொல்லும்படிக்கு அலங்காரத்தோடும் மாலைகளோடும் இயற்கையான திருமேனி அழகோடும் பகவான் சேவை சாதிக்கிறார். அப்படி இந்த பெருமானை நாம் காணக்கூடிய திவ்யதேசங்கள் எத்தனையோ உண்டு. சில இடங்களில் சுந்தரராஜன் என்கிற பெயரோடேயே பகவான் காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது தரிசிக்க இருக்கிறோம். சோழநாட்டு திருப்பதிகள் 40க்குள்ளே ஐந்தாவதான திவ்யதேசம் அன்பில், திரு அன்பில் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஊரைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்துள்ளோம். இங்கிருக்கக்கூடிய பெருமானுக்கு சுந்தரராஜ பெருமாள், வடிவழகிய நம்பி என்று பெயர் வழங்கப்படுகிறது. சுந்தர ராஜன் என்றால் சுந்தரர்களான அழகான மனிதர்களுக்கெல்லாம் அரசனாக தலைவனாக இருக்கக்கூடியவர். அழகன் அழகன்னு உலகத்தில் எத்தனையோ பேரை நாம் கருதுகிறோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அழகனாக சுந்தரராஜன் என்கிற பெயரோடு இந்த இடத்திலே பகவான் சேவை சாதிக்கிறார்.
பெருமானை சேவித்தாலே அந்த பெயர் உண்மையானதுதான், இட்டு கட்டப்பட்ட பெயர் கிடையாது. உண்மையாக அவ்வளவு அழகும் அவருடைய வடிவத்திலே நமக்கு தெரிகிறது. அன்பில் என்கிற ஊர் ஸ்ரீரங்கத்திலிருந்து காவிரி கரையோடு, வடக்கு காவிரி கொள்ளிடக்கரையோடு நாம் பிரயாணம் செய்தோம் என்றால் லால்குடி என்கிற ஊர் வரும். அதை தாண்டி சிறு தூரம் சென்றோம் என்றால் இந்த அன்பில் என்கிற ஊர் இருக்கிறது. அங்குதான் பகவானுடைய திவ்யமான ஆஸ்தானம் கோவில். அன்பிலே சுந்தரராஜ பெருமாள் கோவில் கொண்டு இருக்கிறார். இது காவிரியினுடைய வடக்கு பக்கத்தில். இங்கிருந்து அப்படியே காவிரியை கடந்து தெற்கு புறம் சென்றோம் என்றால் அங்கு மற்றும் ஒரு திவ்யதேசம் இருக்கிறது. அதை அடுத்ததாக நாம் பார்க்க போகிறோம். திருப்பேர் நகர், கோயிலடி என்று அந்த திவ்யதேசத்துக்கு திருநாமம். அப்ப காவிரி ஓடும்போது மேற்கிலிருந்து கிழக்கு காவிரி ஓடுகிறாள். அவளுக்கு மேல்புறம் காவிரியினுடைய வடக்கு கரையிலே அன்பில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். அந்த காவிரியினுடைய தெற்கு கரையிலே தான் கோயிலடி அப்பக்குடத்தான் என்கிற பெருமாள் காட்சி அளிக்கிறார். நாம் இப்போது இருப்பது அன்பில் என்கிற சந்நிதியிலே. இந்த இடத்துக்கு பகவான் எப்படி வந்தார், இந்த ஊரினுடைய தல வரலாறு என்ன என்று பார்த்துவிட்டு அதற்கு பிறகு பகவானை பற்றி பார்க்க துவங்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு ரிஷி, மகரிஷி இருந்தார். அவருக்கு மண்டூக மகரிஷி என்று பெயர். மண்டூகம் மண்டூகம் என்றால் தவளை என்று வடமொழியிலே பொருள். அந்த மண்டூகர் என்று பெயர் பெற்ற ஒரு ரிஷி, மண்டூகர் என்று பிற்பாடு கூட அவருக்கு பெயர் ஏற்பட்டிருக்கலாம். அவருக்கு ஒரு திறமை இருந்தது. தன்னுடைய மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு தண்ணீருக்கு உள்ளே போய் அமர்ந்து கொண்டு பல காலத்துக்கு தவம் செய்வாராம். அதை வழக்கமாக அவர் கொண்டிருந்தார். ஏன் இப்படி பண்ணணும்? தவம் செய்யும் போது சாதாரணமாக ஒரு இடத்திலிருந்து செய்யலாமே என்றால், தபஸு என்று சொன்னாலே உடலை வருத்தி கொண்டு நாம் செய்யக்கூடிய செயலுக்குத்தான் தபஸ் என்று பெயர். நாம விரதங்கள் எல்லாம் இருக்கிறோமோ இல்லையோ, ஏகாதசி விரதம் இருக்கிறோம், சிரவணத்துக்கு விரதம் இருக்கிறோம், சனிக்கிழமை விரதம் இருக்கிறோம்னால் இது எல்லாமே ஒரு விதமான தபஸ், தவம். தவம் என்றாலே உடலுக்கு எல்லா போகங்களையும் வழங்கக்கூடாது, சற்றே குறைத்து கொண்டு. இப்போ குளிர்சாதன பெட்டியோடு தூங்கிட்டு இருக்கோமா, அது இல்லாமல் ஒரு மாச காலம் இருக்கலாம். மின்விசிறியே இல்லாமல் ஒரு மாசம் இருக்கலாம். கையில ஒரு போனை வச்சு கொள்ளாமல் ஒரு மாசம் இருக்கலாம். இது ஒவ்வொன்றுமே ஒரு விதத்துல உடலினுடைய போகத்தை, இன்பங்களை குறைத்து கொள்ளுகிறோம் அல்லவா, அதுக்குத்தான் தவம் என்று பெயர். அதனால தான் மலைக்கு உச்சியிலே நின்று தவம் செய்வது, நெருப்புக்கு நடுவிலே நின்று தவம் செய்வது, தண்ணீருக்குள்ளிருந்து தவம் செய்வது, இதெல்லாம் உடலை வருத்தி கொண்டு நான் பகவானை காண ஆசைப்படுகிறேன், அதுல எவ்வளவு ஆசை இருக்குன்னு எப்படி வெளிப்படுத்த முடியும்? உலகத்தில் ஏதோ ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறதுன்னு வச்சுங்களேன், குழந்தைகளுக்கான, இப்போ ஒரு 10-15 வருஷம் முன்னாடி கூட ரொம்ப பிரபலமாக இருந்தது, குழந்தைகளுக்கான ஒரு புத்தகத் தொடர் வந்து கொண்டிருந்தது. அது வெளியிடப் போகிறார்கள்னு தெரிந்தவுடனே நாளைக்கு வெளியிடப்படப்போகிறது என்றால் முன்னாடி நாள் இரவே குழந்தைகளெல்லாம் போய் கடை வாசலிலே படுத்து கொண்டு விடுவார்கள். காலை திறந்த உடனே 6 மணிக்கு முதல்ல எனக்குத்தான் அந்த புத்தகம் கிடைக்க வேண்டும் என்று காட்டுகிறார்களோ இல்லையோ. அப்ப தன்னுடைய ஆதரம், அதில் இருக்கிற ஆசையை வெளிப்படுத்துவது முன்னாடி நாள் போய் காத்திருப்பது, 2 நாட்கள் முன்னாடியே அதற்கு பதிவு செய்து வைப்பது, இதெல்லாம் ஆதரவை காட்டுகிறது. அதை போல இந்த இடத்தில் அந்த மண்டூக மகரிஷி தான் தண்ணீருக்குள்ளே போய் மூச்சை அடக்கி உடலை வருத்தி பகவானை நோக்கி தவம் செய்த போது அதனால் அவரை காண்பதற்கு எவ்வளவு ஆசை என்பது வெளிப்படுகிறது. அப்படி அவர் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துக்கு துர்வாசர் என்று ஒரு முனிவர், நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்கலாம், பல இடங்களில் துர்வாசர்னு சொன்னாலே சாபம் கொடுப்பார். பொதுவாக ரிஷிகளுக்கு யாருக்காவது சாபம் கொடுத்தால் தங்களுடைய தவ வலிமை குறைந்து போய்விடும். ஒரு தபஸ் பண்ணார் என்றால் அதனால கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்து கொள்வார். ஆனா சாபம் கொடுத்தால் அந்த புண்ணியம் எல்லாம் கழிந்து போய்விடும். ஆனா துர்வாசருக்கு மட்டும் விதி விலக்கு. அவர் சாபம் கொடுக்க கொடுக்க இன்னும் புண்ணியம் வளர்ந்து கொண்டே போகுமா. வசதியா இருக்கு பாருங்க. நமக்கு சாப்பிடாம இருந்து பட்டினி கிடந்தா உடம்பு இளைக்கிறது. யாரான ஒருத்தருக்கு பெருமான் வரம் கொடுத்து நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிட்றியோ அவ்வளவுக்கு எவ்வளவு உடம்பு ஒல்லியா இருக்கும், குறைந்து கொண்டே போகும்னால் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியமா இருக்கும். அதை போல சாபம் கொடுத்தாலே அவருக்கு தவம் வளருகிறதாம். அந்த துர்வாசர் அந்த இடத்துக்கு வந்தார். இந்த ரிஷியை பார்க்கணும்னு காத்திருந்த போது இந்த ரிஷி துர்வாசர் வந்ததை பார்க்கவில்லை. மூச்சை அடக்கி கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தபடியால் பார்க்கவில்லை. துர்வாசருக்கு கோபம் வந்தது. நான் எப்பேற்பட்ட முனிவர் வந்திருக்கிறேன், என்னை பார்க்கவில்லை, நீ எப்போ மூச்சை பிடித்து தண்ணீருக்குள் செய்தாயோ அதனால நீ தவளையாகவே பிறப்பாய், தவளையாக மாறிவிடுவாய் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் மண்டூக மகரிஷிக்கு. அதை கேட்டவர், ஐயோ இது என்ன விபரீதமாக போய்விட்டது, அந்த சாபத்திலிருந்து விடுபடுவதற்காக இந்த திருத்தலம் அன்பில் என்கிற திருத்தலம் இருக்கிறதே, இங்கு வந்து தவம் புரிந்து பகவானை நேரடியாக பிரத்யட்சமாக கண்டார். பகவானை கண்ட பிறகு அவர் அனுகிரகத்தாலே அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைந்தார் என்று ஸ்தல புராணம் சொல்லப்படுகிறது. அப்ப மண்டூக மகரிஷிக்காக இந்த இடத்திலே திருத்தலத்தில் பகவான் காட்சி அளிக்கிறார். இது ஒரு வரலாறு. மற்றொரு வரலாறும் ஸ்தல புராணத்திலே சொல்லப்படுகிறது. நாம கடைசியா உத்தமர் கோவில்னு ஒரு கோவில் பார்த்தோமே, அந்த உத்தமர் கோவிலிலே சிவன் ஒரு சாபம் பிரம்மாவனுடைய தலையை கொய்த போது அது பிரம்ம கபாலம் கையிலே ஒட்டி கொண்டது. உத்தமர் கோவிலுக்கு வந்து பூரணவல்லி தாயார் தன்னுடைய திருக்கையால் அன்னத்தை பிக்ஷையிட்ட உடனே அது நிறைந்தது என்று கதை பார்த்தோம் அல்லவா. அந்த உத்தமர் கோவிலுக்கு வந்த சிவபெருமான் அங்கிருந்து திருக்கண்டியூர் என்கிற திவ்யதேசத்துக்கு போக போகிறார். திருக்கண்டியூரில் தான் சாபத்திலிருந்து விடுதலை அடைந்தார். அங்கு போகும் வழியில் இந்த திருத்தலம், நீங்க நேர கோடு போட்டீங்கன்னா கூட வழியிலே பாதையிலே தான் இருக்கிறது. உத்தம கோவிலிருந்து நீங்க கண்டியூருக்கு போகணும்னால் அதுல வழியிலே தான் இந்த திவ்யதேசம் வருகிறது.
இங்கு வந்து அன்பில் பெருமாளை சேவித்துவிட்டு சுந்தரராஜனுடைய அருளை பெற்று இங்கிருந்துதான் திருக்கண்டியூர் சென்றார் என்றும் ஸ்தல புராணம் கூறுகிறது. அப்ப ரெண்டு பெருமைகள், சிவனுக்கு அனுகிரகம் பண்ணி சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் என்று பெருமாளுக்கு ஒரு பெருமை, மற்றொன்று தன்னுடைய பக்தரான மண்டூக மகரிஷிக்கு தான் காட்சியளித்தார் என்று ரெண்டு புராணங்கள் இந்த இடத்திலே காணப்படுகின்றன. இப்படித்தான் இந்த பெருமாள் வந்து சேர்ந்தார். அந்த மண்டூக மகரிஷிக்கு காட்சி அளித்த அழகு மிக அழகான ஒரு திருவத்துருவத்தோடு சுந்தரராஜன் என்கிற திருநாமத்தோடு சயன திருக்கோலத்திலே பகவான் இந்த திருத்தலத்தில் இருக்கிறார். இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற திவ்யதேசங்களே அநேகமா சயன கோலங்கள் தான் இருக்கு பாருங்க. ஸ்ரீரங்கத்துல சயனம் தான், உத்தமர் கோவில்ல சயனம் தான், அதற்கு அடுத்தது இப்ப இந்த அன்பில்ல சயனம் தான், அடுத்து ஒருத்தர் திருப்பேர் நகர் பார்க்க போகிறோம் அவரும் சயனம் தான். திருவெள்ளறை மட்டும்தான் இந்த பிராந்தத்தில் நின்று கொண்டிருக்கிற பெருமாளாக ஒருவர் காட்சி அளிக்கிறார். அதே போல உறையூரிலும் நின்ற பெருமாள் அழகிய மணவாளன் காட்சி அளிக்கிறார். அப்ப இங்கும் சயன திருக்கோலத்தோடு இவர் அனிருத்தனுடைய அம்சமாக சொல்லப்படுகிறார். அனிருத்தன் என்பவர் பார்க்கடல்ல ஒரு பெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கிறார்னு பார்க்கிறோமோ இல்லையோ. வியூக வாசுதேவன், வியூகமூர்த்தின்னு தெரிவிப்பார்கள். வியூகம் என்றால் வகுத்து கொள்வது, பிரித்து கொள்வது என்று பொருள். பகவான் தன்னையே நாலாக நான்கு வடிவங்களை எடுத்துக்கொண்டு பிரித்துக் கொள்வாராம். வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்று நாலு நிலைகள் பெருமானுக்கு உண்டு. வியூக வாசுதேவன், வியூகமூர்த்தின்னு தெரிவிப்பார்கள். அதுல வாசுதேவன் என்கிற நிலை பொதுவானது. அவர்தான் முதல்ல சிருஷ்டியை செய்ய துவங்க போகிறார். அதுக்கு மேலே சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் மூணு பேர் இருக்காளா. அதுல பிரத்யும்னன் தான் படைக்கும் தொழிலுக்கு தலைவர், சங்கர்ஷணன் அழிக்கும் தொழிலுக்கு தலைவர். இந்த அனிருத்தன் என்பவர் தான் ரட்சிப்பதற்கு, மக்களை காக்க வேண்டுமே. ஒரு குழந்தையை பெத்தெடுத்து விட்டால் போருமா, அதை ரட்சிக்க வேண்டாமா? அந்த ரட்சிக்கும் தொழிலை பார்ப்பவர் அனிருத்தன் என்கிற பகவானுடைய வடிவம். அந்த அனிருத்தனுடைய வடிவமாகவே தான் இந்த இடத்திலே பகவான் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறாராம். பார்க்கடலில் சயனித்திருக்கிற பெருமாளும் அனிருத்தன் என்கிற பெருமாள் தான். அவரே இங்கு வந்து காட்சியளிக்கிறார் சுந்தர ராஜனாக. சேவித்தாலே பெயர் 100க்கு 100 உண்மை என்று தோன்றும். அவ்வளவு அழகான வடிவத்தில் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். இன்னொரு சிறப்பு, இவருடைய திருவடி பக்கத்துல சேவித்தோம்னால் ரெண்டு நாச்சிமார்கள், ஸ்ரீதேவி பூதேவி, ரெண்டு தாயார்களும் பகவானுடைய திருவடியை பிடித்து பிடித்து கைங்கரியம் செய்வார்களாம். வடிவினையில்லா மலர்மகள் மற்றை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொடுவினையேனும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே என்று ஆழ்வாருடைய பாசுரம். இந்த ஜீவாத்மா இங்கிருந்து வைகுந்தத்துக்கு போக போகிறார். போனா என்ன பாக்கியம் கிடைக்கும் சுவாமி, நமக்கு என்ன கைங்கரியம் கொடுப்பார்னால், பகவானுடைய திருவடிகளுக்கு ஸ்ரீதேவியும் பூதேவியும் தொண்டு செய்கிறார்களே, அதை மெதுவா பார்த்து பார்த்து, பகவானுடைய திருவடிகள் மிகவும் மென்மையான திருவடிகள், அதை லேசா அழுத்தினோம்னா சிவந்து போய்விடும். அப்ப தங்கள் கையில் ரொம்ப லேசாக அழுத்தும்படிக்கு பார்த்து பார்த்து கூசி பிடிக்கும் மெல்லடி, எங்கேயான சிவந்து போயிட போகிறதேன்னு பயப்பட்டு கொண்டு ஸ்ரீதேவியும் பூதேவியும் தொண்டு செய்வார்களாம். அந்த கைங்கரியத்தை நமக்கு பகவான் கொடுப்பாராம். ஸ்ரீதேவிக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்கிறாரோ அதே பாக்கியத்தை நமக்கு பெருமான் கொடுக்கிறார். அந்த திருக்கோலத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு தாய்மார்கள் ரெண்டு பக்கம் அந்த திருவடிகளுக்கு அமர்ந்து கொண்டு பகவானுடைய திருவடிகளுக்கு உபசாரம் செய்கிறார்கள். இது மூலவர் இருக்கக்கூடிய நிலை. அவருக்கு முன்னால் உற்சவர் வடிவழகிய நம்பி. தமிழ் சுந்தரராஜன்னு சொன்னா வடமொழி, வடிவு அழகிய நம்பி, நம்பின்னு சொன்னா பூர்ணன், அழகும் நிறைந்தவர், தன்னுடைய குணங்களாலும் நிறைந்தவர். அப்படி சுந்தர பரிபூர்ணன் வடிவழகிய நம்பியாக இருக்கிறார். சுந்தரன்னு சொல்லுகிறோம் இல்லையோ, சுஷ்டு உணத்தி ஆர்திரீகரோதி இது சுந்தரஹான்னு தெரிவிப்பார்கள். சுந்தரன் சுந்தரன் நாம கூட சுந்தர் அப்படின்னு பேர் வச்சுக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், நம்மை ஒருவர் பார்த்தால் நம்முடைய அழகு அவர்கள் மனதை உடனே நனைத்து விடுமா, ஈரமாக ஆக்கி அவர்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுத்ததென்றால் அப்ப நமக்கு சுந்தரன்னு பேர் வச்சுக்கலாமா? இப்ப நாம தான் யோசித்துக் கொள்ள வேண்டும். நம்ம பார்ப்பவர்களெல்லாம் பயப்படுகிறார்களா, ஓடி போகிறார்களா, அல்லது பார்த்து ஆனந்தம் அடைகிறார்களா என்று. இந்த அன்பில் பெருமாளை சேவித்துக் கொண்டோம் என்றால் கண்டிப்பா அவரை சேவிக்க சேவிக்க நம்முடைய மனதில் ஏதோ ஒரு ஆனந்தம். பல பேருக்கும் இருக்கலாம், நாஸ்திகர்களாக கூட இருப்பார்கள். திடீர்னு பகவானுடைய ஒரு வடிவத்தை ஒரு படம் பார்த்தோம்னால், இவ்வளவு அழகா இருக்காரே, நாகப்பட்டினம் சுந்தரராஜ பெருமாள் இருக்கார், அன்பில் சுந்தரராஜ பெருமாள் இருக்கார், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் இருக்கிறார், இவர்களையெல்லாம் சேவித்தால் இவரை போல ஒரு அழகனான நமக்கே தோன்றும், அனைவருக்கும் தோன்றும். அவர் உற்சவமூர்த்தி. தாயார் சுந்தரவல்லி, அழகிய வல்லி என்கிற பெயரோடு இருக்கிறாள். பக்கத்தில் ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு சன்னதி, அமர்ந்த திருக்கோலத்தில் ஆண்டாள் இருக்கிறாள். பல இடங்களிலும் தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் இருப்பாள், ஆண்டாள் நின்ற திருக்கோலத்தில் இருப்பாள். இந்த இடத்துல ஆண்டாளுக்கே அமர்ந்த திருக்கோலத்திலே நாம் காட்சி பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் அன்பில் இருக்கக்கூடிய சந்நிதிகள். மேலும் சில சிறப்புகளையும் ஆழ்வார்கள் இந்த திருத்தலத்தை யார் எப்படி பாடினார்கள் என்பதையும் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.